இன்னைக்கு யாருக்குமே எலும்பு ஊக்கம் இல்லாமல் இருக்குது. எலும்புக்கு சம்மந்தப்பட்ட நோவு அதிகமாக வருது. சீக்கிரமாக 35-40லயே முழங்கால் வலி வந்துடுது. வயசாக வயசாக இடுப்பு வலி தாங்க முடியல, முழங்கால் வலி தாங்க முடியறதில்ல. இதுக்கு முக்கியமான காரணம் எலும்புல சத்து இல்லை, ஊக்கம் இல்லை. அதனால இத்தனை பிரச்சனையும் நம்ம அனுபவிக்கிறதா இருக்குது. உளுந்தை நல்லா சேர்த்திக்கங்க. உளுந்து சேர்த்திக்கிட்டா எலும்பு நல்லா வலுவாக இருக்குது. எலும்பு சம்மந்தப்பட்ட எந்த நோவும் வராது. கை கால் முறிஞ்சு போயிட்டாங்க உளுந்தும் கோழி மட்டும் வச்சு தான் கட்டுறாங்க. இது முறிஞ்ச எலும்பு கூடும். மேலே வச்சு கட்டினாவே எலும்பு கூடும்போது சாப்பிட்டா எலும்பு கூடாது, எலும்பு வலுவாகும். அதனால உளுந்தை அடிக்கடி சேர்த்திக்கிங்க. உளுந்து வந்து எல்லா வகையிலுமே முக்கால்வாசி சத்து இருக்குது. பொண்ணுங்களுக்கு மாதம் கண்டா வீட்டுக்கு தோற பொண்ணுங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது இருக்கும். இதை சேர்த்திக்கிட்டு வந்தா வளர்த்த வலிக்குது வீட்டுக்கு தூரானா அப்படின்னு கை விட்டு உட்காந்துக்கிறாங்க. இந்த மாதிரி சேர்த்திக்கிட்டு வந்தால் எந்த பிரச்சனையும் வராது, நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரியே உளுந்துல நிறைய பண்ணலாம். சட்னி பெட்டலாம், உளுந்து கஞ்சி வச்சு குடிக்கலாம், உளுந்து சோறாக்கலாம். இது இந்த மாதிரி நிறையா வகையில் விதவிதமாக சேர்த்திக்கலாம். ஒன்றே பாடம் திங்க முடியாது, விதவிதமாக சேர்த்திக்கலாம். நம்ம வீடியோவில் எல்லாமே போட்டுக்கிறோம், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த உளுந்துலையே எத்தனை விதமாக செய்யலாம். இன்னைக்கு நாம் உளுந்து குழம்பு வைக்கலாம், வாங்க பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். இந்த மோடம் பிடிச்சி பிடிச்சி பாப்பாளுக்கு இரும்புலே நல்லா மாட்டேங்குது. நாங்களும் மிளகு நிலவன் தட்டி போட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், அப்பவுமே நிற்க மாட்டேங்குது. மோடத்துக்கு அப்படி தான் இருக்குது. ஒரு 5-6 நாளைக்கு கண்ணு பத்த வைக்கணும், அப்புறம் முடிச்சு வச்சுக்கலாம்.
போடு.
பாப்பா அடுப்பத்தை வச்சாச்சு, சட்டி எடுத்தா கண்ணு.
தூக்கிட்டே அடுப்பு மேலே.
வை வை.
நான் போய் தண்ணி கொண்டாரேன்.
ஆ போய்க்கொண்டா. சட்டி நல்லா சூடாகிடுச்சு. வரமிளகாய் 5, 2 3 கொத்தமல்லி, நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா கருவாத வறுத்துக்கணும். நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறணும். காட்டு உளுந்து வாங்கிட்டு வந்து மூஞ்சி போச்சு. இது கடையில் வாங்கிட்டு வந்தது. கா கப்பு உளுந்து. கருப்பு உளுந்து இருந்தால் கருப்பு உளுந்து கூட போட்டுக்கலாம். உளுந்து அதே மாதிரி கருவார நல்லா செவக்க வறுத்துக்கணும். இது நிதானம் தெரியும். கருப்பு உளுந்து போட்டு வறுத்தீங்கன்னா நம்ம போட்டு கறிக்கப்படாதீங்க.
செவக்க ஆரம்பிக்குது.
அதுக்குள்ளேயே செவக்காது, வளவளன்னு போயிடாது. நல்லா வறுக்கணும், பொன்னிறமாக வறுக்கணும். வறுபடாத போனாலும் வளவளன்னு இருக்கு, நம்ம வறுத்தாலும் கசக்கு. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு சேர்ந்தா போதும், எடுத்துக்கலாம். நல்லா இப்படி செவக்கணும். எப்படி மணக்குதுன்னு பாரு, கும்மு கும்மு கும்முன்னு மணக்குது. அந்த நாத்தையெல்லாம் சொல்லிட்டு பாப்பாவுக்கு திரும்ப வந்துருமா, நீ குடி.
ஆ சரியா.
ஒரு பூணு சோம்பு. காற்று அடுப்பத்த வச்சா அடிக்குதுடா கண்ணு. சோம்பு மணக்குது, வெடிக்குது, நம்ம அதை எடுத்துக்கலாம். ஒரு மூணு சீரகம், ஒரு கொத்து கருப்புல சீரகம் நல்லா பொரியணும். இதை பொரியுது.
நல்ல மணக்கத்தை எடுத்து கட்டிக்கலாம். குட்டி குட்டி பட்டுனா என்ன, அது எத்தனை கொட்டுதுன்னு பேர் அசிங்கரமா இல்லை. கண்ணா போய் அல்லு சாமி.
சரியா? இந்தாயா.
கொண்டா சாமி. சுரண்டி வச்ச தேங்காய் பூவும் 3/4 கப்பு. கொஞ்ச நேரம் தொலாவி எடுத்துக்கலாம். தேங்காய் தண்ணி சுண்டு வரைக்கும் தொலாவி வேணும். தேங்காய் பால் நல்லா சுண்டிக்கிடுச்சு. வறுத்து வச்ச உளுந்து இதுலேயும் கொட்டி ஒரு தொலாவி தொலாவிக்கலாம். போய் இறக்கலாம். வறுத்து வச்ச கொத்தமல்லி மிளகாயும் போட்டு பொடி பண்ணிக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு பொடி பண்ணிக்கணும். பிரியா வெங்காயத்தொழியே பாரு எப்படி நுணுங்குதுன்னு பாரு, நல்லா மணக்குது பாரு. கண்ணே கப்படுத்தா இந்த மாதிரி நுணுங்குனா போதுதா, பொடி நல்லா ஆகிடுச்சு. வறுத்து வச்ச உளுந்து கொட்டி ஆட்டிக்கலாம். அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றி ஆட்டிக்கலாம்.
அப்படியே போட்டு மறக்க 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 மறக்கன்னு ஆட்டி எடுத்துக்கணும். அது சீக்கிரம் மஞ்சிக்கு.
ஐயா கொண்டாங்க, வெங்காயம் எரிஞ்சு வச்சுட்டு நீ போய் தாளிச்சு விட்டு ஆட்டிட்டு வரேன்.
வெங்காயம் அரிஞ்சு போட்டியா?
ஆ
சரி,
சாமி, நான் அப்புறம் செஞ்சு தரேன்.
புளியை ஆட்டிட்டு எடுத்து நான் சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கிறேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தோடு புளி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி வைக்கலாம், நல்லா ஊற்று. சட்டி காஞ்சிக்கிச்சு. 2 3 கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு. அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் அரை கப்பு. நல்லா கடுகு பொரிஞ்சிக்கிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். கருப்பெல்லாம் இருந்தாலும் 2 கொத்து. நல்லா வணங்கிட்டு. பாப்பா மஞ்சிக்கிடுச்சா? சரி, வடிச்சு எடுத்துக்கிட்டா. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி பழம் 1. தக்காளி பழத்தை போட்டு நல்லா வணக்கலாம். போதுமான உப்பு.
இந்தாங்க ஆட்டிட்டு வந்துட்டேன்.
கொண்டசாமி இது வெய் பார்க்கலாம். புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும்.
கருப்பட்டு போச்சு. தக்காளி பழம் நல்லா பச்சை வாசம் போக வதங்கிடுச்சு. இனிமேல் இதுக்கு மேலே இடித்து வச்ச கொத்தமல்லி மிளகா பொடி கொட்டிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போதும். கறி போயிரு. இதுக்கு மேலே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வேணும். புளி தண்ணியை நல்லா பச்சை வாசம் போகிற தண்ணி கொதிக்கணும். நல்லா கொதித்து வேகணும். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு போச்சு. இந்த மாதிரி சாந்தை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஆட்டி வச்ச உளுந்து சாந்தை கரைச்சி ஊற்றிக்கலாம். உளுந்து மாவு கரைச்சி தான் ஊற்றணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சி போயிரு. கரைச்சி வச்ச உளுந்து சாந்தை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து வேகட்டு. நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு கெட்டியாக சுண்ட வச்சுக்கலாம். நல்லா குழம்பு வெந்து கொல கொலன்னு வரணும். இதுக்கு மேலே அடுப்பு தணிச்சிக்கணும். அடி பிடிச்சிக்கணும். அந்த தீ மேலே கிடந்தால் போதும். வெடுக்கு நெரிச்சா அடி பிடிச்சிக்கணும். நான் தான் அடுப்பில் எரிக்கிறேன், நீங்களும் அதை கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா சரியாக போயிடும். நல்லா சுண்டிக்கிடுச்சு, நல்லா கம்ம கம்மன்னு மணக்குது. இதுக்கு மேலே எடுத்து ஊற்றிக்கலாம். சரி சரி, உளுந்து குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
தம்பியே சாப்பிடுதானே?
ஆ வாங்கி சாப்பிட்றேன்.
ஊற்றும் போது சாப்பிடலாம்னு தோணுது. இந்த சாமி
ஆ சாப்பிடு.
குட்டிமா, குட்டி மேலே கம்மி. இந்தா கொஞ்சமாக ஊற்றலாம். ஆ சாப்பிடு,
இல்லை இல்லை.
சாப்பிடுங்க தானே.
ஆ
சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐயா உளுந்து குழம்பு சூப்பராக இருக்குதா ஐயா?
ஐயா நல்லாவே இருக்குது, ருசியாக இருக்குது, பரவாயில்ல.
உளுந்து குழம்பு ஆ ருசியாக இருக்குதா?
ஆ நல்லாவே ருசியாகவே நல்லாவே இருக்குது.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றேன்.
ஆ நீ சாப்பிடு. எப்படி சமைக்குது?
சூப்பரா.
சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நல்லா தாராளமாக ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட வேணும். நல்ல வலுவு. பெரிய பிணைய நாக்கில் சல்லு ஊறுது.
நல்ல ஒழு.
ஆ
ஆமாம்
சூப்பராக இருக்குது. உளுந்து வந்து தனியாக சேர்க்க முடியாது. இந்த மாதிரி காரமாக பண்ணிட்டுனா எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். என்னை விட இந்த தம்பிக்கு வயசு கம்மி. நான் நல்லா உட்காடுறேன், அந்த தம்பி உட்கார முடியல. நாங்களாம் அந்த நாளையில் இப்படி சாப்பிட்ற நேரத்தை இப்படி உட்காடுறோம். இப்போ பொம்பளை சேர்த்த மாட்டேங்கிறீங்க. இதை உளுந்து அதிகமாக சேர்த்துங்க, முழங்கால் வலி மூட்டு வலி எதுவுமே வராது.
ஆமாடா.
உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், எலும்பு நல்லா ஊக்கமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுவான்னு சொல்லுங்க. நல்லா பண்ணி ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா பண்ணி சாப்பிடுங்க. ஏதோ அந்த கடையை இப்படி பேசுகிறாங்கிறீங்க. நேற்றுக்கு ஒரே வெண்டைக்காய், வெண்டைக்காய்க்கு நான் இட்லி சுட்டா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஒரே வெண்டைக்காய் தான்.
அப்படியா?
ஆ ஒரே வெண்டைக்காய், ஒரு கத்திரிக்காய்
அதுக்கு தகுந்தது பண்ணால் அப்படியே நல்லா இருக்கும்.
இட்லி சுட்டா அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் இன்னொரு நாளைக்கு சுட்டு காட்டுறேன்.